கட்ட சாஞ்சுக்கிற கையகீடு
எல்லாரும் அவங்க அப்பாவை நினைச்சுக்கோங்க. அப்பாவுடைய உழைப்பு பல இடங்கள்ல சொல்லாட்டி இந்த பாடல் நம்ம என்னோட யூடியூப் சேனல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதை விஜய் டிவியில கூட சகோதரி, பட் என்னுடைய பாட்டு
பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்க கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பும் கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்டகடனால் தூக்கம் வல்ல. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பும் கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்டகடனால் தூக்கம் வல்ல. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு.
தின்பண்டம் தான் கொடுப்பாரு. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு காய்ச்சதில உள்ளங்கையில் ரேகையில்ல. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். சித்திரம் போல அம்மாவ பத்திரமா பார்த்தாரு. வாக்கப்பட்டு மக போக தேம்பி தேம்பி அழுதாரு. சித்திரம் போல அம்மாவ பத்திரமா பார்த்தாரு. வாக்கப்பட்டு மக போக தேம்பி தேம்பி அழுதாரு. காய்ச்ச வந்து படுத்தாலும் மாத்திரதான் திண்டதில்ல. நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்டதில்ல. காய்ச்ச வந்து படுத்தாலும் மாத்திரதான் திண்டதில்ல. நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்டதில்ல. கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு. கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு. அவர் செத்து 4 வருஷமாச்சு, திரும்ப எப்ப வருவாரு? அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். தெரு அழகாக மாறும். தெரு அழகாக மாறும். தெரு அழகாக மாறும். உங்க அப்பாவை நினைச்சிருக்கீங்களா யாராவது? நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சி தொடர்கிறது.